மஞ்சுளா, ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு ஏதோ சீர் கொடுக்குற மாதிரி என் கையில் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்டா, பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இதெல்லாம் ஒரு 2 மந்த்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண ப்ளவுஸு. இது இல்லாமல் இன்னும் கூட ப்ளவுஸ் இருக்கா?
நார்மலாக தைச்சதெல்லாம் வீட்டில் இருக்கு.
ஓகே, ஸோ வந்து மஞ்சுளா தைச்சதில் கொஞ்சம் கிராண்ட் ஒர்க்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குடா. எங்கள் ஸ்டூடெண்ட்டோட அந்த ஃபினிஷிங் தாங்க வந்து எங்களோட ஹைலைட்டாக நாங்கள் நினைக்கிறது. பொதுவாக வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்குனா பிசுறு நிறைய இருக்கும், ஃபினிஷிங் வந்து மிஸ் ஆகும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் எங்கள் ஸ்டூடெண்ட் ஒர்க்லலாம் நீங்கள் அப்படி கண்டு கூட பிடிக்க முடியாது. அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒர்க்குடா, செம்மையாக இருக்குது. இப்போ இதெல்லாம் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரமாச்சு உங்களுக்கு ஒரு ஒரு ப்ளவுஸ் முடிக்கிறதுக்கு?
ஒன் டே ஆச்சு. ஒன் டே ஆச்சு.
ஸோ வீட்டில் போய் தைப்பீங்களா?
வீட்டில்.
ஓகே, ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட் அதுதான் நாங்கள் சொல்கிறோம், இங்கே பண்ணுறது மட்டும் பத்தாது, கண்டிப்பாக வீட்டில் போய் ஒர்க் பண்ணணும். ஒரு 2 மந்த் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடணும். ஸ்கேலப் டிசைன் இதெல்லாம் உங்களுக்கா?
ஆமாம் மேம், வீட்டில் தான் தைச்சேன்.
ஓகே, ஸோ பேசிக்ஸ் தெரியுமா இல்லை இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டீங்களா?
இல்லை, இங்கே வந்து மேம் கற்றுக்கிட்டேன் பேசிக்லேருந்தே.
பேசிக்லேருந்து பட் பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லைடா. ஏதோ ரொம்ப வருஷமாக ஒரு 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 1 இயர் 2 இயர்ஸாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி உங்களோட ஃபினிஷிங் இருக்குது. இது பிரின்ஸ் கட் இல்லையா?
பெட்ரோல் பிரின்ஸ் கட்டுங்க மேம், பெட்ரோல் ஸ்லீவ்.
பெட்டல் ஸ்லீவ்ல பிரின்ஸ் கட்டு பைப்பிங் பாருங்களேன், எவ்வளோ சன்னமாக வச்சுருக்காங்க. அதுலேயும் ஒரு நீட் ஃபினிஷிங். ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பைப்பிங் வந்து இந்த மாதிரி வரதுக்கே எவ்வளோ நாள் ஆகும். பட் எங்களோட ப்ராக்டிஸ் வந்து அவங்க ஒரு ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போதுமே அந்த ஃபினிஷிங்கோடு தைக்க சொல்கிறோம். நெக்ஸ்ட் பிளான் என்ன மஞ்சுளா?
பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறது.
பொட்டிக் வைக்க போகிறீங்க, பக்கத்தில் வந்துடுங்க. ஸோ மஞ்சுளா வந்து கிளாஸ் முடிச்சுட்டாங்க, ஆல்மோஸ்ட் அவங்களோட கிளாஸ் வந்து டன். அடுத்தது பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏ கை அழகாக இருக்குப்பா, என்ன டிசைன் இது?
மேம், இது நானே யூடியூப் பார்த்து வச்சேன்.
ஓகே, ஸோ நீங்களே வந்து க்ரியேட் பண்ணியிருக்கீங்க.
முன்னாடி வந்து கட்டோரி டிசைன்.
கட்டோரியில் லேஸ் ஒர்க்கு இல்லையா? ஸோ கட்டோரி ப்ளவுஸில் அந்த லேஸ் ஒர்க் கொடுத்து பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. அடுத்தது தாமரை பூ, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கா. நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஒரு ஒரு தாமரை வந்து தைச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குடா பார்க்குறதுக்கு. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா செலக்ட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாரீ மேட்சிங் மேட்சிங்காக இருக்கா இல்லை எடுத்தாச்சு?
இல்லை மேம், எடுத்துட்டு மேட்ச் பண்ணி
நாங்கள்லாம் வந்து சாரீ எடுத்துகிட்டு ப்ளவுஸ் தைக்கிறதுல ப்ளவுஸ் தைச்சிட்டு தான் சாரீ எடுத்து மேட்ச் பண்ண போகிறோம்.
சாரி எடுப்போம்.
ஸோ எனிவே டெய்லர்ஸ்னாலே அப்படி தானே. இப்போ இவங்கெல்லாம் வந்து டெய்லர்ஸ் ஆயிட்டாங்க, செம்மையாக இருக்குது. உங்கள் வீடு எங்கே இருக்குடா?
மேம் கொல்லாம்பட்டிங்க, Salem Kollampatti.
Salem Kondampatti. Okay, so next plan வந்து நீங்கள் பொட்டிக் வைக்க போகிறீங்க.
Boutique start பண்ணுவோம்.
எவ்வளோ நாளையில்?
1 மந்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
1 மந்தில். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து மஞ்சுளாவோட ஷாப் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு எப்படிடா ஒரு கிளாஸ் முடிச்சோன்னே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு?
நல்லா ஃபினிஷிங் நல்லா சொல்லி கொடுத்தாங்க மேம். மேம்
ஓகே, ஏன்னா பொதுவாகவே நமக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தலையோங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? கஸ்டமருக்கு தைச்சு கொடுக்க முடியுமா, ஏதாவது புதுசாக டிசைன் கேட்டுட்டா என்ன பண்ணுறது? பட் இப்போ நீங்கள் முடிச்ச உடனே ஒரு ஷாப் வைக்கிறேன்னு சொல்கிறீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க. எப்படி போச்சுங்க கிளாஸ் எல்லாம்?
நல்லா போச்சு நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
ஓகே, செம்மையாக இருக்குடா இந்த ப்ளவுஸு. நெட்டில் பிரின்ஸ் கட்டு, ஜிப்பு, ஸ்லீவ் தான் இதில் செம்ம ஹைலைட். தனியாக வந்து ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது.
ரெடி பண்ணி
ஸோ எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர் வந்து எந்த டிசைன் கேட்டாலும் மஞ்சுளா வந்து தைச்சு கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
தைச்சிருவேன் மேம்.
இல்லைடா, இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ஆ, பண்ணிட்டேன் மேம்.
பண்ணியாச்சு. ஸோ நான் கொலா பண்ணுறேன், நீங்கள் போய் அக்செப்ட் பண்ணுங்கள், அவங்களோட பேஜ் பாருங்கள். வீடியோஸ்லாம் போட்டிருக்கியாடா?
இன்னும் போடல மேம், இனிமேல் தான் போடணும்.
இதுக்கு மேலே தான் போட போகிறீங்க. ஸோ எனிவே அவங்களோட மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது என்ன மாதிரி டிசைனில் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். ஆல் the பெஸ்ட்ரா.
Thank you ma'am.
Thank you.
Thank you.